விழுப்புரத்தில் இருந்து சென்னை செல்லும் தொடர்வண்டி தாமதமாக இயக்கப்படுவதை கண்டித்து மதுராந்தகம் அருகே பயணிகள் மறியலில் ஈடுபட்டனர். நாள்தோறும் அரை மணி முதல் 1 மணி வரை தொடர்வண்டி தாமதமாக இயக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், திருவள்ளுவர் நகர், நெசவாளர் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மயானத்துக்கு சாலை வசதி இல்லாமல் சிரமப்பட்டு வந்த மக்கள் ஆலங்குளம் சாலையில் திடீர் மறியலில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர் பேச்சு நடத்தி உறுதி அளித்த பிறகு மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள ரெட்டனை கிராமத்தில் இயங்கி வரும் கிரீன் பாரடைஸ் என்ற தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பள்ளி முதல்வர் கார்த்திகேயன் கைது செய்யப்பட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சானமாவு வனப்பகுதியில் 15 யானைகள் தஞ்சமடைந்துள்ளதாக வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளி அருகே உள்ள பொன்மலை நகர் பகுதியில் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் பாதிக்கப்பட்ட மக்கள் மல்லானூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டனர். திருப்பூர் SV colony பகுதியைச் சேர்ந்த பாலாஜி பிரியதர்ஷன், சதீஷ்குமார் ஆகியோரிடம் நூல் தருவதாக கூறி 30 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கொல்கத்தாவை சேர்ந்த 4 பேரை திருப்பூர் வடக்கு காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேட்டூரில் அஞ்சல் துறைக்கு சொந்தமான கருங்கல் குடியிருப்புகள் பயன்பாடின்றி சிதிலமடைந்து வருவதை தடுத்து குத்தகை அடிப்படையில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.